Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகிறோம் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது சுந்தர் சி இயக்கத்தில் வெளியான அரண்மனை ஃபோர் மூவி. இந்த படத்தில் சுந்தர் சி, தமனா, ராசிகண்ணா, யோகி பாபு, கோவை சரளா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தொன்னாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் கலந்த காமெடி த்ரில்லர் மூவி. அடுத்து சிறகன் மூவி. இந்த படத்துல கஜராஜ் மற்றும் ஜீவரவி லீட் ரோல்ல நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகா ஓடிடில அவைலபிளா இருக்கு. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து அர்ஜுன் தாஸ் நடிப்பில் வெளியான ரசவதி மூவி. இந்த படத்துல அர்ஜுன் தாஸ், தன்யா ரவிச்சந்திரன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தொன்னாம் தேதி ஆகா ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் த்ரில்லர் மூவி. அடுத்து சந்தானம் நடிப்பில் வெளியான இங்க நான் தான் கிங் மூவி. இந்த படத்துல சந்தானம், பிரியாலயா, தம்பிராமையா, பாலசரவணன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தொன்னாம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து உரியடி விஜயகுமார் நடிப்பில் வெளியான எலெக்ஷன் மூவி. இந்த படத்துல உரியடி விஜயகுமார், பிரீத்தி அஸ்ரானி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தொன்னாம் தேதி அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பொலிட்டிக்கல் டிராமா மூவி. அடுத்து விக்டோரியா என்கிற தமிழ் டப்புடு மூவி. இந்த படத்துல பிரகாஷ் ராஜ், நயன்தாரா, மனிஷா கொய்ரலா, பிஜு மேனன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து சிவில் வார் என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த வாரம் ஜூன் இருபத்தொன்னாம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் மூவி. அடுத்து ட்ரிகர் வார்னிங் என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த வாரம் ஜூன் இருபத்தொன்னாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து பேட் ஹாப் என்கிற ஹிந்தி வெப் சீரிஸ். இந்த வாரம் ஜூன் இருபத்தொன்னாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.